வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து guru sani மற்றும் rahu ketu பெயர்ச்சியோட பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்கு சுருக்கமாக சொல்லணும்னா ரிஷப ராசிக்காரர்கள் ஆட்டம் ஆரம்பம் அப்படி சொன்னால் அது மிகையே அல்ல. காரணம் என்னன்னா, பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்க sani பகவான் மார்ச் கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் பதினோராம் இடத்துக்கு போகிறார். ரிஷபத்துக்கு பதினோராம் இடத்துல sani சஞ்சரிக்கிற சஞ்சரிக்க ஆரம்பித்து ஒரு ஒன்றரை மாத காலத்திலேயே சனிக்கு வீடு கொடுத்த guru இப்போ ஜென்மத்தில் ரிஷபத்துக்கு இருக்கிற guru ரெண்டாம் இடத்துக்கு peyarchi ஆகிறார். இது ஒரு கோடீஸ்வர யோகம்னே சொல்லலாம். லாபத்தில் sani வீடு கொடுத்த guru ரெண்டில் சஞ்சரிக்கிறது. ரெண்டுன்றது வந்து ரெண்டாம் இடத்துல guru இருக்கிற காலத்தில் நம்மளுக்கு தன சேர்க்கை, மங்களகரமான விஷயங்கள் நடக்கிறது, குடும்பத்தில் புது வரவு, அது கல்யாண கல்யாணம் மூலமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், மொத்தத்தில் நல்ல சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் நடக்கக்கூடிய இரண்டாம் இடத்து guru இருக்கிற இந்த காலத்தில் சனியும் லாபத்துக்கு வர்றது வந்து ஒரு பெரிய யோகம்னே சொல்லலாம். யோகம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, பணவரவு, தனவரவு, சப்போர்ட் கிடைக்கும், எல்லாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கும், தானாக விஷயங்கள் நடக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். அதான் சொன்னேனே, ரிஷபராசிக்காரர்களின் ஆட்டம் ஆரம்பம். guru பார்வை எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் guru பார்வை விழுது. guru பயிற்சிக்கு அப்புறம் guru பயிற்சியும் rahu ketu பயிற்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடக்க போகுது. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே sani peyarchi நடந்துருது. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற பலன்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மே மாதத்துக்கு அப்புறம். guru ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது சுப கடன்கள் ஏற்படும், கடன்கள் குறையும், கெட்ட கடன்கள் குறையும், சுமையாக இருக்கிற கடன்கள் குறையும், நோய் தீரும், நோய் அதிகரித்து தீரும். guru ஒரு இடத்த பார்க்கும்போது அந்த இடத்த வளர்ச்சி அடைய செய்யும். இப்போ இருக்கிற நோய், இருக்கிற கடன்கள் அதிகரித்து சரியாகும், அதிகரிக்கும், சரியும் ஆகும். சுப கடன்களாக இருக்கும். அந்த ஒரு நோய் அதிகரிக்கிறதுக்கான அதிகரிக்கிறதும் வந்து நல்லதுக்கே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதனால தான் நீங்கள் போய் அதை சரி பண்ண போகிறீங்க, சரியாக போகுது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அஷ்டமஸ்தானம், ரிஷபத்துக்கு அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடத்தை guru பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பயணம், திடீர் திருப்பங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. ஜாயிண்ட் அசட்ஸ், அதாவது தன் மனைவியோடவோ கணவனோடவோ சேர்ந்து சொத்துகள் குவிப்பது, வாங்குவது.
அதெல்லாமே நடக்க போகுது. அதே இடத்த சனியும் peyarchi ஆகிட்டு பார்க்குறாருன்னும் போது சில தடைகள், தாமதங்கள், சில கண்டங்கள், விபத்துகளும் உண்டு. ஆனால் அதை தாண்டி போகிற சக்தி guru பார்வையால் வரும். லாபத்தில் இருக்கிற சனி அந்த அளவுக்கு கண்டங்களையும் சர்ஜரி, திடீர் திருப்பங்கள், அதாவது சர்ப்ரைஸாகவும் இருக்கலாம், ஷாக்காகவும் இருக்கலாம் இல்லையா? சனி கொடுக்கறது எப்பவுமே சனி பார்வை கெட்ட பலன்கள், கெடுதல்கள் நோக்கி இருக்கும்னும் போது சடனாக ஒரு விஷயம் நடக்கும்போது அது உங்களுக்கு ஷாக்காக இருக்கலாம், இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சனி கொடுப்பார். ஆனால் அதை தாண்டி போகிற தாங்கி போகிற சக்தியை guru கொடுக்க போகிறார். guru தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சர்ப்ரைஸ், ஒரு நல்ல திருப்பம், எதிர்பார்க்காத ஒரு பண வரவு, எதிர்பார்க்காத ஒரு சப்போர்ட் அதை கொடுக்க போகிறார். guru அடுத்தபடியாக பார்க்கறது தொழில் ஸ்தானத்தை. அந்த தொழில் ஸ்தானத்துக்கு தான் rahu பெயர்ச்சியாகி வரப்போகிறார். இப்போ ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸ், rahu மீனத்திலேருந்து கும்பத்துக்கும் ketu கன்னிலேருந்து சிம்மத்துக்கும் போக போகிறாங்க. rahu இப்போ மீனத்தில் இருக்கார். மே மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்பத்துக்கு வராரு. அது ரிஷபராசிக்கு தொழில் ஸ்தானம். guru அந்த இடத்த பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்தில் rahu உட்கார போகிறார். இது எப்படி இருக்கும்னா, வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புகள், தொழிலுக்காக, வேலைக்காக, லாப நோக்கத்தோட, ஏன்னா சனியும் குருவும் இங்கே இருக்கும்போது லாப நோக்கத்தோட, பணம் சேர்க்கிற நோக்கத்தோட வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற வாய்ப்புகள், வெளி மாநிலங்களுக்கு போகிறது, வேற்று மொழி, அதாவது ரிலீஜியன், ரீஜியன் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஆளுங்களை சந்திக்கிறது, அவங்க மூலம் வேலை வாய்ப்பு, அவங்கனால வேலை மாற்றம், இதெல்லாமே இருக்க போகுது. ஒரு அன்யூஷுவலான ஒரு, அதாவது ஒரு வேறுபாடு இருக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச வேலைக்கும் இதுக்கப்புறம் செய்ய போகிறதும். ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமே. நீங்கள் ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து ஃபாரின் கிளைண்ட்ஸ் கூட உங்களுடைய மீட்டிங்ஸ் அதிகரிக்கும், உங்களுடைய கொலாபரேஷன் அதிகரிக்கும், உங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து ஒரு நீங்கள் செய்கிற ப்ராஜெக்ட்லேயே வந்துட்டு இன்னொரு மாநிலத்திலேயோ இன்னொரு நாட்டிலேயோ இருக்கிறவங்க கூட சேர்ந்து செய்கிற வாய்ப்புகளை இந்த rahu கொடுக்க போகிறாரு. பல தொழில், பல பிஸ்னஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. guru பார்வை இருக்கிறதுனால rahu இன்னுமே எழுச்சி அடைய போகுது. rahu எப்பவுமே வந்து ஒரு எக்ஸென்ட்ரிக், ஒரு ஒரு விஷயத்தை பத்து மடங்காக காட்டக்கூடியவர் இல்லையா? தொழில் ஸ்தானத்தில் வரும்போது பல தொழில் வாய்ப்புகளை கொடுப்பாரு. தொழில்னு வரும்போது rahu தன்மை எப்படி இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நேர் வழியில் மட்டும் இருக்காது, குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிற சுச்சுவேஷன்ஸ் வரலாம். அந்த நேரத்தில் இந்த guru பார்வை உங்களை கொஞ்சம் தாங்கி பிடிக்கும். உங்களை ரொம்பவே குறுக்கு வழியிலையோ இல்லைனா வந்து நேர் வழி இல்லாமல் செல்றதையோ பண்ணாமல் அது பார்த்துக்கும். நீங்களும் அதுக்கான முயற்சி எடுக்கணும். ஆனால் rahu கொடுக்கறது நேர் வழியில் அது கொடுக்காது. ராகுனாலே அது நேர் வழி கிடையாது. ராகுனாலே ஒரு சூதாட்டம் தான். ராகுனாலே ஒரு ஒரு சூழ்ச்சி இருக்கும். ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் சரியான டைம், பல பிஸ்னஸ்கள் உருவாகும். அந்த rahu guru பார்க்கும்போது அந்த பிஸ்னஸ் அதிகரிக்கும். ketu, இது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரிஷபத்துக்கு நாலாம் இடத்துல ketu வரப்போகிறார். இப்போ அஞ்சில் இருக்கிற ketu நாலாம் இடத்துக்கு சிம்மராசியில் வரார். ரிஷபத்துக்கு அது நாலாம் இடம் இல்லையா? நாலாம் இடம் எதை எதை குறிக்குது? வீடு, மனை, வாகனம், தாய், சுகஸ்தானம், நம்மளுடைய கம்ஃபர்ட்ஸ், உங்களுடைய ட்ராவல் இல்லையா? இது எல்லாத்தையுமே வந்து குறிக்கிற அந்த நாலாம் இடத்துல ketu வரும்போது இதில் சில குழப்பங்களும் கஷ்டங்களும் இருக்கவே செய்யும். தாயுடைய உடல்நிலை ரொம்பவே நீங்கள் கவனிக்கணும். வீட்டிலிருந்து நீங்கள் விலகி போகிற சுச்சுவேஷன்ஸ் வரலாம். இப்போ கேதுன்றது ஒரு விஷயத்தை வந்து, ketu வந்து ஒரு சிசர் மாதிரி, சிசர் கட் பண்ணால் எப்படி அந்த மாதிரி வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து உங்களை பிரிக்கும். நாலாம் இடத்துலேருந்து உங்களை பிரிக்குதுன்னா தாயை விட்டு பிரிக்கும், வீட்டை விட்டு பிரிக்கும். வாகனம், நீங்கள் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வாகனம் நீங்கள் மா மா மாற்றுற சுச்சுவேஷன்ஸ் வரலாம். வாகனம் தொலையவும் செய்யலாம். அந்த வாகனத்தை விட்டுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு போயோ இல்லை வெளி மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கு போயோ இந்த பலனை sani மூலமாக guru மூலமாகவும் நீங்கள் அனுபவிக்க நேரிடும். இது நல்ல பலன்கள் கொடுக்க போகுது இல்லையா? அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ketu உங்களுடைய வீட்டிலிருந்து பிரிக்கும், தாய்கிட்டேருந்து பிரிக்கும், உங்களுடைய சுகஸ்தானத்தை வந்து பாதிக்க போகுதுன்னும் போது உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து உங்களை வெளியெடுக்க போகுது. ஆனால் இது மட்டும் நடக்கலை, கூடவே sani peyarchi லாபத்திலையும் guru peyarchi ரெண்டாம் இடத்துல நடக்கும்போது ஒரு பண வரவு இருக்குது. அப்போது நீங்கள் வந்து rahu பத்தாம் இடத்துக்கு வரதையும் சேர்த்து வச்சு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு தூர தேச பயணமோ இன்னொரு இடம் மாறுதலோ கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அது வளர்ச்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது. இப்போ படிக்கிற ரிஷபராசி நேயர்கள், படிக்கிற வயசில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாலாம் இடத்துல ketu வர்றது வந்து படிப்பு தடை, படிக்கிற விஷயத்தில் கஷ்டம், அதை கொஞ்சம் கொடுக்கவே செய்யும். ஒரு கம்ஃபர்ட் ஜோன் உங்களுக்கு பாதிப்படையும். ஆனால் லாபத்தில் இருக்கிற sani உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை கொடுக்கும். மேபி படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க, வீட்லேயே படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க, ஒரு டியூஷன் போய் நல்லா படிக்கலாம். ஒரு நல்ல டீச்சர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க guru ரெண்டாம் இடத்துல வரும்போது. ஸோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். கேதுனால வர கஷ்டத்தை நீங்கள் தாராளமாக தாண்டி போகலாம்.
எப்பவுமே rahu peyarchi, ketu peyarchi, guru sani இதை தனிப்பட்ட முறையில் தனித்தனியாக பார்த்து புரிஞ்சிக்கிறத விட இப்படி மொத்தமாக பார்க்கும்போது நம்மளுக்கு ஓவரால் அந்த வருடம் எப்படி போகுன்றது தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் sani peyarchi ஆகி ஏப்ரல்லேருந்து sani லாபத்தில் வந்து உங்கள் ஆட்டம் ஆரம்பம், தொட்டதெல்லாம் தொடங்கும், லாப லாபம் நோக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நிறைய புது மனிதர்களை சந்திப்பீங்க, அவங்க மூலம் நிறைய ஹெல்ப் கிடைக்கும், நிறைய லாபம் சேரப்போகுது, நிறைய பண வரவு கேட்காமையே கிடைக்கும். இது வந்து முப்பது வருஷம்க்கு ஒரு தடவை தான் sani ஒரு இடத்துக்கு வருவார். திருப்பி இந்த இடத்துக்கு வரத்துக்கு இன்னொரு முப்பது வருடம் ஆகும் இல்லையா? இப்போது நடுத்தர வயதில் இருக்கிற ரிஷபராசி நேயர்களுக்கு முப்பது வருடத்துக்கு முன்னாடி தான் இங்கே sani வந்திருப்பார். இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் படித்து ஒரு வேலைக்கு போய் ஒரு கல்யாண வாழ்க்கை இந்த மாதிரி நடு வ வயதில் இருக்கிற உங்களுக்கு முதல் தடவை sani லாபத்துக்கு வராருன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அப்போது இந்த நேரத்தை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதே நேரத்தில் guru ஏதாவது ஒரு கெட்ட ஸ்தானத்துலேயோ இல்லை பலன் தர முடியாத ஸ்தானத்துலேயோ இருந்திருந்தால் இந்த சனியோடைய யோகம் மட்டுமே உங்களுக்கு வேலை செஞ்சுருக்கும். குருவும் யோகம் தர இடத்துல இருக்கும்போது டபுள் வின், இந்த இது வந்து உங்களுக்கு கோல்டன் டைம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட நீங்கள் வாக்கு கொடுத்தா உங்களால் காப்பாற்ற முடியும். ரெண்டாம் ஸ்தானத்தில் guru இருக்கும்போது உங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் அதை வந்து சீர்படுத்தும். நிறைய சாப்பிடணும்னு தோணும், நிறைய மனிதர்களிடம் பேசணும்னு தோணும், பழகணும்னு தோணும், சாஃப்டாக பேசணும்னு தோணும். நீங்கள் பேசினா நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கூடும். ஏன்னா அது ஒரு குடும்பஸ்தானம். குடும்பத்தை பற்றின அக்கறை அதிகமாகும். என்ன பிரச்சனை வந்தாலும் குடும்பத்தை விட்டு தர மாட்டீங்க. அந்த சூழ்நிலை தான் இருக்கும். அடுத்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலேருந்து ஒரு ஒரு வருடம் காலம் guru ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும். sani பார்வையை பற்றியும் ஒரு சின்ன அலசல் பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம முடிக்கலாம். sani லாபத்தில் இருக்கிற sani உங்கள் ராசியவே பார்க்குது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது. அஷ்டமஸ்தானத்தை பெரிதளவு கெடுக்காது. ஏன்னா லாபத்தில் இருக்கிற sani guru வீட்லேயே இருக்கிற sani அந்த அளவுக்கு guru வீட்டையே இன்னொரு guru வீடான தனுசு, மீன மீனமும் guru வீடு தான், தனுசும் guru வீடு தான். இன்னொரு guru வீட்டான தனுசை guru பார்வையும் தனுசுல விழுது, தனுசு ராசியில் விழுதுன்னும் போது அஷ்டம ஸ்தானத்தை பார்க்குற சனியை நினச்சி நீங்கள் அவ்வளோ வருத்தப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஒரு சின்ன எச்சரிக்கை, இரவில் பயணம் பண்ணும்போது ஆஃப்டர் சிக்ஸ் பிஎம் ஆறு மணிக்கு மேலே பைசா கொடுத்தல் வாங்கல் எதுவுமே வேண்டாம். லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். மற்றபடி சனி பார்க்குற மற்ற இரண்டு இடங்களான ரிஷபராசி, உங்கள் ராசியவே பார்க்குறார், உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். உங்கள் ராசியவே பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டிசிப்ளின் கொடுப்பார். அந்த டிசிப்ளினை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட பர்சனாலிட்டி நீங்கள் கரெக்டாக டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டரை வருடங்கள் கழித்து சனி மறுபடியும் peyarchi ஆகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த நேரத்தில் peyarchi ஆகும்போது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த ஏழரை சனி அந்த ஏழரை வருஷமும் எப்படி இருக்க போகுதுன்றதுக்கு இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். இப்போ அவர் வாரி கொடுக்கும் போது, வாரி வழங்கும் போது அதை நல்ல வகையிலையும் நேர்மையான வழியிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சனி உங்கள் ராசியவே பார்த்து உங்களுக்கு அந்த விஷயத்தையும் சொல்லி கொடுப்பார், சொல்லாமல் சொல்லி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின், ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சுறுசுறுப்பு, நேர்மையான வழியை தேர்ந்தெடுக்கிறது. லாபத்தில் சனி இருக்கார், எனக்கு வாரி கொடுக்க போகிறாரு, நான் இப்போ என்னென்னலாம் பண்ணுறேன் பார், பத்தில் வேற rahu வராரு, அதனால் நான் வந்துட்டு எல்லாரையும் வந்து டாக்டிக்கலாக எப்படியாவது ஏமாற்றி நான் நிறைய லாபம் பார்க்க போகிறேன்னு பண்ணிங்கன்னா ரெண்டரை வருஷம் கழித்து வர சனி peyarchi இது எல்லாத்தையும் திருப்பி அடிக்கும். நேர் வழியில் ஒழுங்கான பயணமாக இருக்கட்டும், ஒழுங்கான ஒரு ஒழுக்கமான ஒரு நல்வழியில் எவ்வளோ லாபம் பார்க்க முடியுமோ பாருங்கள், எவ்வளோ உழைக்க முடியுமோ உழைங்க. உழைக்க உழைக்க சனி வாரி கொடுப்பார் கண்டிப்பாக. guru ரெண்டாம் இடத்துல இருந்து சப்போர்ட் பண்ணுறதும் பெரிய ஒரு நல்ல விஷயமே. சனியோட சப்தம பார்வை ஐந்தாம் இடத்துல விழுது. ஐந்தாம் இடம்ன்றது வந்து உங்களுடைய புகழ், கீர்த்தி, உங்களுடைய குழந்தைகள், இது எல்லாத்தையும் குறிக்கிற இடம் இல்லையா? ஷேர் மார்க்கெட்ஸ் எல்லாமே. இது வழியாக லாபத்தை சனி கொடுப்பார், ஒரு டிசிப்ளினையும் சொல்லி கொடுப்பார். குழந்தைங்க விஷயத்தில் எப்படி இருக்கணும், உங்கள் உங்களுடைய லாபத்தை குழந்தைங்களுக்காக எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், உங்கள் லாபத்தை நீங்கள் மட்டும் வச்சுக்கூடாது அப்படின்றதும் நீங்கள் இதில் புரிஞ்சிக்க வேண்டியது. ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நாள் போட்டு ரெண்டு நாளில் நம்ம திருப்பி எடுக்கிற அந்த சின்ன சின்ன ராகுவோடைய அம்சம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணாமல் ஒரு நேர் நேர்மையான வழியில் ஒரு அனலைஸ் பண்ணி பிளான் பண்ணி பண்ணுறது நல்லது. ஏன்னா சனி பார்வை ஐந்து அஞ்சாம் இடத்துல விழுதுன்றதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய கெடுதல்கள் கெடுதல்கள் இருக்காதுன்றது எந்த அளவுக்கு உண்மையோ, சனி பார்வை இருந்தாலும் அங்கே விழுதுன்றதும் உண்மைதான். அதை நம்ம வந்து நிராகரிக்க முடியாது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஓவராலாக ஒரு நூற்றுக்கு எவ்வளோ மார்க் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்ட் மார்க் போடலாம். தொட்டதெல்லாம் தொடங்கும் காலம். சனி peyarchi guru பயிற்சிக்கு நம்ம கொடுக்குற முக்கியத்துவமும் அதனால தான். ரெண்டரை வருஷம் சனி இங்கே இருக்க போகிறார். அடுத்த ரெண்டரை வருஷமும் இதை இந்த பலனை அவர் கொடுப்பாரு. ஒரு ஒரு வருஷம் காலம் guru சப்போர்ட் பண்ண போகிறாரு. rahu ஒரு ஒன்றரை வருஷ காலம் அங்கேருந்து சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கப்புறமா ketu peyarchi நல்ல இடத்துக்கு தான் போக போகிறாருன்னும் போது rahu பத்தாம் இடத்தை விட்டு போனாலும் ketu மூணாம் இடத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பலம் சேர்க்க போகுது. sani அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கும் guru பலனும் ketu பலனும் rahu பலனும் மாறி மாறி கிடச்சி அந்த லாபம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல நேரம், நல்வழியில் போங்க. உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் கண்ணும் கருத்துமாக இருங்க. All the best. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.